இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று பொது காலத்தின் 16ஆம் ஞாயிறு. மார்த்தா மரியாவை பற்றி நாம் தியானிக்க இருக்கின்றோம். ஜெபமா செயலா? பிரியமான சகோதர சகோதரிகளே, கடந்த வாரத்தில் இறைவன் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்து நன்றி கூறுவோம். புதிய வாரத்தை ஆண்டவர் நமக்கு பரிசாக கொடுத்திருக்கின்றார். புதிய அனுபவம், புதிய முயற்சி, புதிய சிந்தனை, புதிய எண்ணங்கள் எல்லாம் நேர்மறையாக இருக்க நம்முடைய எண்ணங்கள் அனைத்தையும் பாசிட்டிவா வைத்துக்கொள்ள, நல்ல ஒரு மதிப்பீட்டோடு வாழ இந்த புதிய வாரத்தை ஆண்டவர் நமக்கு கொடையாக கொடுத்திருக்கிறார். இந்த வாரத்துல மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடனத்தோடு ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். நல்ல காரியங்களில் ஈடுபடுகிறார்களோ அத்தனை பேரையும் நம் ஏசப்பா உடனிருந்து ஆசீர்வதிக்கின்றார். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து நன்றி பெருக்கோடு இந்த புதிய வாரத்தை நாம் தொடங்குவோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு மாணவன் ஒரு குருவிடம் கேட்டானா, ஐயா குருவே, உங்கள்கிட்ட சீடனாக சேர வேண்டும், நீங்கள் கற்றுக் கொடுப்பதை அத்தனையும் நான் கற்றுக்கொள்ள வேண்டும், ஏன் ஆசிரமத்தில் சேர விரும்புகிறாயே என்று கேட்டதற்கு, நான் நல்லதை கற்றுக்கொண்டு நானும் வெளியில் சென்று நல்லவனாக வாழ வேண்டும் என்று கூறினாராம். குருவானவர் கூறினாராம், ஒருவேளை இந்த ஆசிரமத்தில் நீ கெட்டதை கற்றுக்கொண்டால் என்ன செய்ய போகிறாய் என்று. ஐயா, நானும் வெளியே சென்று உங்களைப் போல ஒரு ஆசிரமத்தை தொடங்குவேன் என்று கூறினானா. பிரியமான சகோதர சகோதரி, இன்று ஆசிரமங்களும் தியான மையங்களும் தங்களுடைய வேலைகளை விட்டுவிட்டு தேவையில்லாததில் கவனம் செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவல நிலையை நாம் பார்க்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில் ஆண்டவர் இன்றைய நற்செய்தியில பெத்தானியாவிற்கு செல்கிறார். பெத்தானியா நாசரேத்திலிருந்து எருசலேமுக்கும் எருசலேமிலிருந்தும் நாசரேத்துக்கும் வரும் வழியில் பெத்தானியா அமைந்துள்ளது. பெத்தானியா ஒரு கிரேக்க சொல். அதனுடைய பொருள் அனானியாவின் வீடு என்று அழைப்பதாம்.
இந்த பெத்தானியாவில் தான் லாசர், மார்த்தா, மரியா இருந்தார்கள். மார்த்தா தான் ஆண்டவரை அவ்வப்போது வீட்டிற்கு வரவேற்கக்கூடிய நபர். மார்த்தா விருந்தோம்பலில் முக்கியமானவராகவும் விருந்தோம்பலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவராகவும் மற்றும் வரக்கூடிய விருந்தினர்களை உபசரிக்க வேண்டும், நிறைவாக அவர்கள் செல்ல வேண்டும், வயிறார உண்ண வேண்டும் என்று பற்பல காரியங்களில் அவர் தன்னை முழுமையாக்கி கொண்டார். மரியா ஆண்டவருடைய பாதத்தில், ஆண்டவருடைய காலடியில் அமர்ந்து ஆண்டவர் சொல்வதை அவர் கேட்கின்றார். ஆனால் ஆண்டவர், மார்த்தாவே, நீ பற்பல காரியங்களில் நீ ரொம்ப பிஸியா இருக்கிற, ஆனால் தேவைப்படுவது ஒன்று, அதை நல்ல பங்கை மரியா தேர்வு செய்து கொண்டார். ஏனென்றால் யூத சமுதாயத்தில் பெண்களுக்கு வேதம் போதிக்கப்படாத நிலை. ஆனால் இங்கு என்ன நடக்கின்றது? ஒரு போதகராக இருந்தாலும் மரியாவிடம் ஒருவேளை வேதத்தை பற்றியா, அல்லது அவருடைய கஷ்ட துன்பத்தை பற்றியா, அல்லது அவருடைய பாடுகளை பற்றியா, ஏதோ ஒரு விதத்தில் ஆண்டவர் மரியாவோடு நேரம் செலவு செய்கிறார். அவர் சொல்வதை கேட்கின்றார். மரியாவும் ஆண்டவர் சொல்வதை கேட்கின்றார். ஆகையால் என்னோடு யாரு நேரம் செலவழிக்கின்றார்களோ அவர்களிடமிருந்து அது எடுக்கப்பட மாட்டாது என்று மார்த்தாவிடம் மரியாவை பற்றி பேசுகிறார் ஆண்டவர். அவர் நல்ல பங்கை தேர்வு செய்து கொண்டார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஜெபம் முக்கியமா, செயல்பாடு முக்கியமா? செயலிழந்த விசுவாசம் செத்த விசுவாசம் என்றல்லவா கூறுகிறார்கள். அப்ப எது முக்கியம்? தன்னுடைய 3 ஆண்டுகள் நற்செய்தி பணி காலத்தில் 5039 கிலோமீட்டர் நடந்தார் என்று கூறப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் 32 கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று நற்செய்தியை போதித்தார், மக்களை குணப்படுத்தினார், எத்தனையோ நபருக்கு விடுதலை கொடுத்தார் என்றால் அவையெல்லாம் மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட நல்ல ஆண்டவர் நிறைய நேரங்களில் அவர் ஏதோ பிரேக்கிங் பவர் என்று கூறுகிறார்களே, ஆண்டவர் தன் தந்தையோடு அவர் ஜெபத்துல ஒன்றிணைந்து அந்த ஆசீர்வாதத்தையும் அந்த சக்தியையும் அந்த வல்லமையும் பெற்றுக்கொண்டார் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சொல்லே, இன்றைய காலகட்டத்தில் எல்லாம் ஃபாஸ்ட் மூவிங், ஃபாஸ்ட் வேர்ல்டு, எல்லாமே வேகமான உலகம், வேகமாக சென்று கொண்டிருக்கின்றோம். எல்லாம் வேகம் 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 வேகம்தான். பிரியமான சகோதர சகோதரி, இந்த வேகத்தினால என்ன சாதிக்க போகிறோம்? வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி பையன் அப்பா வேலைக்கு போயிட்டு வந்தோடனே அவன் கேட்கிறான், அப்பா உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோப்பா சம்பளம் அப்படின்ட்டு. அவர் கூற மறுக்கிறார், போடா வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு. அவன் மீண்டும் கேட்கிறான், அப்பா உங்க சம்பளம் எவ்வளோப்பா அப்படின்னு. அப்ப அப்பா கூறினாரா, ஒரு மணி நேரத்துக்கு எனக்கு 200 ரூபாடா. அப்பனா எனக்கு 20 ரூபா கொடுங்கப்பா. அவர் போடா உனக்கு காசெல்லாம் இல்லை, இதுக்கு தான் எவ்வளோ சம்பளம் கேட்டையா என்று கோபத்தோடு அவனை திட்டி அனுப்பி வைத்தார். இரவுல தூங்க போகின்ற போது அப்பா நினைத்து பார்த்தார், ஐயோ நம்ம மகன் 20 ரூபா கேட்டான், அவன்கிட்ட கொடுக்காம அவனை திட்டிட்டோமே என்று காலை எழுந்த உடனே அந்த சிறுவனை கூப்பிட்டு, தம்பி இந்த 20 ரூபா வச்சுக்க, நீ கேட்டையே என்று கொடுத்து விட்டார். அவன் ஓடி சென்று தான் சேர்த்து வைத்திருந்த உண்டியலை எடுத்து வந்து அந்த 20 ரூபாயை உண்டியல போட்டு அப்பாவிடம் கொடுத்தானா. அப்பா உங்களுக்கு ஒரு மணி நேரம் சம்பளம் 200 ரூபான்னு சொன்னீங்கல்ல, இந்த உண்டியல்ல இந்த 20 ரூபாயோடு சேர்த்து 200 ரூபா இருக்கு, என்னோட நீங்க ஒரு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்களா? 200 ரூபா கொடுத்துட்டேன், என்னோட நீங்க ஒரு மணி நேரம் இருக்க முடியுமா என்று கேட்டானா. பிரியமான சகோதர சகோதரி, இன்று நிறைய குடும்பங்கள்ல நேரம் செலவழிப்பதே இல்லை. கணவனோடு, மனைவியோடு, பிள்ளைகளோடு, பெற்றோரோடு, பேர குழந்தைகளோடு, பெரியோர்களோடு நேரம் செலவழிக்க நேரம் இல்லை. இதுதான் யதார்த்தமான உண்மை. நாம் அத்தனை பேரும் பல விதத்துல பிஸியா இருக்கோம். அதுவும் சிறப்பான விதத்துல என்றைக்கு ஆண்ட்ராய்டு போன் வந்துச்சோ அன்றைக்கு நாம ரொம்ப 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 பிஸியா இருக்கோம். குடும்பத்துக்கு போனா எல்லாரும் செல்போன் வச்சு விளையாடுவது, பேசுவது அல்லது ஏதோ ஒன்று பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களாகத்தான் இருக்கின்றோம்.
பிரியமான சகோதர சகோதரிகளே, தூங்குகிறார்கள் என்று நினைக்கிறோம், ஆனால் தூங்குவதில்லை, அங்கும் செல்போன் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். படிக்கின்றார்கள் என்று நினைக்கின்றோம், அங்கும் செல்போன் வைத்து பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நினைக்கிறோம், அங்கும் செல்போனை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இன்று எது இல்லை என்றாலும் பரவாயில்லை, எனக்கு என் செல்போன் இருந்தால் போதும், உலகமே அதுதான். சாப்பாடா, உறவா, சொந்த பந்தமா, பெற்ற தாய் தகப்பனா, பெற்ற பிள்ளைகளா, எனக்கு எதுவும் தேவையில்லை. எனக்கு இந்த செல்போன் இருந்தா நேரம் போறதே தெரியாது, நேரம் போறதே தெரியாது என்று உறவில் வாழக்கூடிய சூழ்நிலையில இன்றைக்கு ஆண்டவரோடு நாம் எப்படி நேரம் செலவழிக்க முடியும்? அல்லது தியானத்துல, அல்லது ஒவ்வொரு நாளும் எழுகின்ற போதும் தூங்குகின்ற போதும் எவ்வளவு மணி நேரம் நாம் செலவு செய்கிறோம்? நினைத்து பார்ப்போம் அன்புமிக்கவர்களே. இரண்டாவது பகுதியில நம்ம பார்க்கிறோம், இன்றைய முதல் வாசகத்துல மம்ரே என்ற ஊர்ல ஆபிரகாமை ஆண்டவர் உடைய தூதர்கள் ஆசீர்வதிக்கின்றார்கள். அங்கு நடப்பது என்ன? விருந்தோம்பல். மனம் வந்து அந்த ஆண்டவருடைய தூதர்களுக்கு ஆபிரகாம் நல்ல விருந்தை படைக்கின்றார். அன்றே சாரா ஆசீர்வதிக்கப்படுகிறார். சாறிபாத்து கைம்பெண்ணை இறைவாக்கினர் எலியா ஆசீர்வதிக்கின்றார். இவ்வாறாக பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய தூதர்களுக்காக கொடுக்கக்கூடிய அத்தனையும் பேறுபலன்களாக ஆசீர்வாதங்களாக அமையும் என்றால் அது மிகையாகாது. விருந்தோம்பல், யாருக்காவது நாம் உணவு கொடுக்கின்ற போது அல்லது அந்த உணவிற்கு மதிப்புண்டு, பேருபலன் உண்டு, புண்ணிய பலன் உண்டு என்றால் அது மிகையாகாது. நம்முடைய இல்லங்களுக்கு விருந்துக்கு மட்டும் வருவதில்லை, ஏதாவது பேச வேண்டும் அல்லது அவர்கள் சொல்வதை கேட்க வேண்டும். இதோ என்னுடைய பெயரை, இதோ நான் சொல்வதை யார் கேட்பான் என்று எத்தனையோ மக்கள் துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நம்மை தேடி வருகின்ற போது இதோ எல்லாத்தையும் குறைத்து கொண்டு அவர்களோடு நேரம் செலவு செய்ய முன் வருவோமா? இதோ இன்றைய நாளில மார்த்தாவா நான் மரியாவா? மார்த்தாவாகவும் இருக்க வேண்டும், மரியாவாகவும் இருக்க வேண்டும். செயலிலும் காண்பிக்க வேண்டும், ஜெபத்திலும் காண்பிக்க வேண்டும். இரண்டும் இரண்டு கண்களைப் போல என்ற உணர்வோடு இணைந்து இந்த புதிய வாரத்தை நாம் தொடங்குவோம். பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி. மார்த்தாவாகவும் இருக்க வேண்டும், மரியாவைப் போலவும் இருக்க வேண்டும்.
ஒரு சில நபர்கள் சொல்லில் அல்ல செயலிலும், ஒரு சில காரியங்கள் சொல்லில் மட்டுமல்ல செயலிலும் காண்பிக்க வேண்டும். அது ஜெபத்திலும் ஜெபம் செயலிலும் காண்பிப்பதுதானே கிறிஸ்தவம். அப்பா தகப்பனே, நாங்கள் பேலன்ஸ் பண்ணி வாழக்கூடிய ஜெபிக்கின்ற வேளையில ஜெபமும், கேட்கக்கூடிய நேரத்தில் அந்த கேட்கக்கூடிய சக்தியையும், விருந்தோம்பலுக்கு பெயர் போன மக்களாய் வீடு தேடி வருபவர்களுக்கு வயிறார உண்ண கொடுக்கக்கூடிய அந்த ஆற்றலையும் அந்த பாரம்பரியத்தையும் நாங்கள் பின்பற்றி இது உமக்காக, ஏதோ உமக்காக எல்லாம் நிறைவேற்றுபவர்களாக உமக்காக வாழக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி இந்த வாரம் முழுவதும் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்களையும் பயணத்தையும் வாழ்வையும் படிப்பையும் பொது தேர்வுக்காக எங்கள் பிள்ளைகள்லாம் தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காகவும் வெளிநாட்டில் உள்நாட்டில் இருக்கக்கூடிய எங்கள் சொந்த பந்தங்கள் அறிந்தவர் தெரிந்தவருக்காகவும் வெளிநாட்டில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்காகவும் அவர்களை அத்தனை பேரையும் ஆசீர்வதித்து உமக்கேற்ற வாழ்வு வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.